இதை நீங்கள் லெஸ்பியன் சொல்கிறத நான் மறுக்கிறேன். ஓரின சேர்க்கை எனக்கு கேர்ள்ஸ் கிட்ட தான் இன்ட்ரெஸ்ட் வருது.
மேம் சொல்லுங்கள் மேடம், என்ன படம் பார்த்தீங்க?
காதல் என்பது பொது உடைமை அப்படின்ற ஒரு படம் பார்த்தேன்.
ஓகே.
ரொம்ப ந அழகாக சேம் செக்ஷுவல்ஸ்க்கு உள்ள ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க, விரசம் இல்லாமல். முக்கியமான பாயிண்ட்டு. மியூசிக், ஸ்டார் காஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் இண்டஸ்ட்ரியில் இதுதான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கும் இதை வெளிப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி சேம் செக்ஷுவல்ஸ்க்கு உள்ள ஃபீலிங்ஸ் இருக்கிறத பற்றி. இது வந்து சொசைட்டிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயையோ இந்த படமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து இப்போவும் அந்த காலத்துலேருந்தும் இந்த மாதிரி சொசைட்டியில் இருந்திருக்கு. அதை வெளிப்படுத்தினா எங்கே தவறாக எடுத்துப்பாங்களோன்ற ஒரு இதில் அவங்க வந்து வெளிப்படுத்திக்கலை. இப்போ டெக்னாலஜி அண்ட் ஸ்டஃப் எல்லாம் வெளியில் வர்றதுனால இந்த மாதிரி வந்திருக்கு. பிடிச்சிருக்குன்னா அக்செப்ட் பண்ணுங்க, பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிட்டு போங்க.
இல்லை, ஓரினை சேர்க்கை அப்படி சம்மந்தப்பட்ட படம் தான் இது. பட் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு இந்த படம் சூட் ஆகுமா?
ஓகே, அதுதான் சார். இப்போ எல்லாருக்குமே அந்த காலகட்டம் மாதிரி இப்போ வந்து நீங்கள் இதை பண்ணுங்கன்ற மாதிரி யாருமே கேட்கறதுக்கு இல்லை. உங்கள் சாய்ஸாக நீங்கள் பண்ணிட்டு போகிறீங்க. Do what makes you happy. சிம்பிளாக சொல்லணும்னா உங்களை எது சந்தோஷப்படுத்துதோ, அடுத்தவங்களை நோகடிக்காமல் எது சந்தோஷப்படுத்துதோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
அம்மா, இன்னைக்கு நம்ம சந்தோஷத்தை பார்த்தாலும் ஊர் உலகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்காக தான் இன்னைக்கு பல பேர் வாழ்கிறாங்க,
அந்த ஊர் உலகம் யார் சார்?
நம்மளை சுற்றி உள்ளவங்க.
நம்மளாம் சேர்த்து தான் ஊர் உலகம்.
ஆமாம்.
அப்போ நமக்குள்ளேயே அதை வந்து கொண்டு வந்துட்டே இருந்தால் அது மாறும்.
ம்.
அவங்க உங்ககிட்ட ஏதாவது தப்பாக நடந்துக்கிறாங்களா? கிடையாது. அப்படி தான் நம்ம பார்க்கணும். அவங்களால நமக்கு ஏதாவது தப்பு நடக்குதா, கேடு நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணுன்னு தான் நான் நினைப்பேன். இப்போ எனக்கே இது வந்து புதுசு தான். ஸோ நானே இப்போ தான் பார்க்குறேன். நான் கேள்விப்பட்ட காலத்துலேருந்து ஓகே ஐயோ அப்படின்னு சொன்னவ எனக்கு என்ன தோணுச்சு, ஓகே அது அவங்க பர்சனல் இன்ட்ரெஸ்ட், நம்ம ஏன் அதில் போய் தலையிடணும், தேவையில்லையே, அவ்வளோதான்.
இல்லை, ஆணும் பெண்ணும் ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணாலே வெட்டி கொலை பண்ணக்கூடிய சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
அப்படி உள்ள உலகத்தில் பெண்ணும் பெண்ணும் ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிட்டா ஏற்றுப்பாங்களா?
அதுதான் சொல்கிறேன் சார். அது அவங்கவுங்க சாய்ஸ், அவங்கவுங்க ஃபேமிலியை பொறுத்தது. இப்போ இந்த படத்துலேயே லக்ஷ்மி, அதாவது ரோகிணி அம்மா ஆக்ட் பண்ணியிருக்காங்க மதரா. அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இப்போ நாளைக்கே எனக்கு இது வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படி தான் இருக்குது. பட் ப்ராக்டிக்கலி இதுதான் உண்மை அப்படிங்கும்பொழுது அது எப்படியோ எடுத்துக்கணுமோ, எப்படி அதை பேசி தீர்க்கணுமோ அதை பண்ணிட்டு போகணும். இப்போ என்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
இந்த படம் பார்க்க வரும்போது ஏதோ ஒரு மூடில் வந்திருப்பீங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குது? அப்புறம் உங்கள் மூடு.
அந்த போஸ்டர்லேயே வந்து நமக்கு ஏதோ கன்வே ஆகுது. ஸோ இது ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற இதில் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக வருது. படம் பார்த்த பிறகு எப்படி இருக்குன்னா, ஓகே இதெல்லாம் ஆல்ரெடி இருந்திருக்கு. அதாவது long long ago, so long ago, ரொம்ப முன்னாடியிலேருந்தே இருந்திருக்கு. அதாவது ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இருந்திருக்கு, அது வெளியில் தெரியாமல் இருந்திருக்கு, ஏன்னா சொசைட்டி அக்செப்ட் பண்ணாதுன்ட்டு. இப்போ இந்த படம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்குது, இன்னமும் இருக்குது, இன்னமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அது வருதா, அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா பண்ணலங்கிறது உங்கள் பர்சனல் சாய்ஸ்.
தமிழ் கலாச்சார பெண்மணியா லெஸ்பியன் உறவை நீங்கள் ஆதரிக்கிறீங்க இல்லையா?
இதுதான் சொல்கிறேன் சார், இது நான் ஆதரிக்கிறேன்றதுனால எனக்கு அந்த மாதிரி கிடையாது. நான் ஆதரிக்கிறேன்னு அதில் சொல்லவே வரலை. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். திரும்ப திரும்பவும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
திரும்ப திரும்ப சொல்கிறாங்க தெல்சா.
இது எனக்கு எனக்கு அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இது அவங்க சாய்ஸா, அதை மாற்ற முடியாதுன்னு அந்த பொண்ணு சொல்கிறாளே, எனக்கு கேர்ள்ஸ் கிட்ட தான் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம எப்படி அதை மாற்ற முடியும்?
இதோட இதில் இதில் யார் ஆக்டிங்மா பெஸ்ட்டாக இருக்கு?
அவங்க இதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க எல்லாரோடையும் சார், எல்லாரோடையும்.
ஏன்னா இந்த கதை
அது மெயினாக அந்த சாம் அண்ட் நந்தினியாக பண்ணவங்க அப்படியே அந்த கேரக்டராகவே இருந்திருக்காங்க. அதை வந்து அதை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலே ரெண்டு, இதை நீங்கள் லெஸ்பியன் சொல்கிறத நான் மறுக்கிறேன், ஓரின சேர்க்கை சரிங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பாங்க, ஓகே அவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஃபீலிங் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நேரில் பார்த்தது கிடையாது. இந்த படத்தில் நான் பார்த்துருக்கேன். ஓகே இப்படி ஃபீல் இருப்பாங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஒரு விரசமே இல்லாமல் அழகாக காமிச்சிருக்காங்க. சண்டை காட்சிகள் கிடையாது, ரெண்டு பாடல்கள் தான் இருக்குது.
பாடல்கள் பெருசு, பாடல்கள்
அந்த ரெண்டு பாடலும் ரொம்ப சட்டிலாக அந் அவங்களோட ஃபீலிங்ஸை வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது.
ஆ, காதல் என்பது பொதுவுடைமை படம் பார்த்தேன்.
ஆ
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். ஆக்சுவலாக டீமாக சூப்பர் ஒர்க்காக இருக்குது. எல்லாமே கண்டிப்பாக படத்தை பார்க்கணும். ரொம்ப டீசெண்டாக ஒரு சென்சிட்டிவான விஷயத்த ரொம்ப கிளியராக எல்லாருக்கும் புரியுற மாதிரி செமையாக சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி கதை இது?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு ரெண்டு, அதாவது எப்பவுமே ஆப்போசிட் செக்ஸில் வந்து லவ் பார்த்துருப்போம். ஒரு ஹோமோசெக்ஸ் லவ் பண்ணுறதை வந்து எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும், அவங்களோட உணர்வுகளை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல படம் அது. ஸோ இதை
நம்ம கலாச்சாரத்துக்கு இந்த ஸ்டோரி செட் ஆகுமா?
இது கலாச்சாரத்துக்குள்ளலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்னு சொல்கிறேன். அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இது வெறும் காதலாக பார்த்தா நல்லது. ஒருத்தர் உணர் உணர்வாக பார்த்தீங்கன்னா இது பெட்டராக இருக்கும். அவ்வளோதான். இது கலாச்சாரம் அதுக்குள்ளலாம் கொண்டு போக தேவை.
இல்லைங்க, காத காதலா காதலாக பார்க்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் ம்
இன்னைக்கு நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதி விட்டு சாதி பல்யா கல்யாணம் பண்ணாலே வெட்டி கொலை பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்ற கலாச்சாரத்தில் ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டா ஏற்றுப்பாங்களான்னு கேட்குறேன்.
ம் இல்லை, ஜாதி க- கல்யாணத்தை நீங்கள் ஒத்துப்பீங்களா? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஆ
அந்த வெட்டுறதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஆணவ கொலை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இல்லை இல்லை
இல்லை, ஆணவ கொலை நம்ம ஏற்றுக்க, அது நம்மளை விட்டுருங்க.
இல்லை இல்லை நானே கேட்கறேன், நீங்கள் கல்ச்சர்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்குள்ளே தானே அது வருது.
ம் ம்
ஸோ அதை ஏற்றுக்காத போது இதையும் நம்ம அப்படி பார்க்க வேணாங்கிறேன். அது எப்படி ஒரு ரெண்டு பேரோட உணர்வுன்னு நீங்கள் நம்புறீங்களோ அதுமாதிரி இது ரெண்டு பேரோட உணர்வுன்னு நம்புங்க, அவ்வளோதான்.
இல்லைங்க, இது நம்ம கலாச்சாரத்துக்கு செட் ஆகுமான்னு கேட்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் சொல்கிறேன்ல, எனக்கு பிடிச்சிருக்கு. அது ரெண்டு பேரோட உணர்வாக பார்த்தீங்கன்னா படம் நல்லாயிருக்கும்.
காதல் என்பது பொது உடைமை எப்படி இருக்குமா படம்?
காதல் என்பது பொது உடைமை. படம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். நெகட்டிவ் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா எப்படி சொல்கிறது, என்னதான் மாடர்னாக இருந்தாலும் பேரண்ட்ஸால் வந்து இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு லவர்ஸ் டே, லவர்ஸுங்க பார்க்குற மாதிரி டூ கே லவ் ஸ்டோரின்னு ஒரு படமும் வந்திருக்கு.
ஆமாம்.
பட் அதையும் மீறி நீங்கள் வந்து காதல் என்ப பொது உடைமை அப்படின்ற ஒரு சமூக சீர்திருத்த படத்தை பார்த்துருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம். ம்.
அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றது இதை பார்க்கும்போது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. எல்ஜிபிடிக்யூ வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் முன் வரணும் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் என்னதான் இருந்தாலும் பேரண்ட்ஸால் இது ஒரு சிலவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்றதையும் அதையும் கடைசி வரைக்கும் காமிச்சிருக்காங்க.
சரி, இந்த சமூகம் இதை ஏற்றுக்கணும்னு பார்க்குறீங்களா?
ஏற்றுக்கணும் அப்படின்ற மனசு இருக்கிறவங்க ஏற்றுக்கணும்.
ஏற்றுக்கணும் அப்படின்றது வந்து திணிக்கப்படுவது ஏற்றுக்குமா? இல்லை நம்ம தான் இப்போ நம்ம இப்போ நீங்களே இருக்கீங்க, வீட்டில் போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா, ஏமா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா?
ம். கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படின்றப்போ இந்த மாதிரி கதைகள் வரக்கூடிய காலங்களில் அதிகமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக வரும்.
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 இந்த கதை சமூகத்துக்கு நல்லது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது தேவையில்லாதுன்னு பார்க்குறீங்களா?
நல்லது தான். ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும்ல. எல்லாருமே இப்போ இப்போ என் பேரண்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்கறதுனால ஏதோ சேஞ்சஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
நீங்கள் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண வெட்டி கொலை பண்ணுற உலகம் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ.
அந்த உலகத்தில் ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் ஏற்றுப்பாங்களா?
ம்.
இல்லை உறவின் முறைகள் ஏற்றுப்பாங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அது அதுக்காக தானே இந்த மாதிரி படம்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இது அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஒரு மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக தான் எடுக்கிறாங்க.
காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமா.
மாறி வரீங்க. அப்போ உங்கள் ஃபே உங்கள் ஃபேமிலியில் இதே மாதிரி ஏதாவது ஒரு சூழல் இருந்தால் உங்கள் மனசு வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
ஆ ஏத்துக்க ஏற்றுக்க மாட்டோம்.
ஆ, ஏற்றுக்க மாட்டீங்க. படமாக மட்டும் வேணால் பார்க்கலாம்.
அப்படி இல்லை. இப்போ நான் இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் அகெயின்ஸ்டாக தான் இருந்தேன். இப்போது அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அவங்களையும் நம்ம ஒரு பர்சனாக மதிக்கணும் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி மூவிஸ் வந்தால் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும்.
ஓ, இதுக்கப்புறம் அவங்க இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க மேலே உங்களுக்கு மரியாதை கூடுது.
ஆமாம், அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்றது.
காதல் என்பது பொது உடைமை.
எப்படிமா இருக்கு?
எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது படம். மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, எல்லாமே அந்த படத்தில் நல்லா இருக்குது. ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் ஒரு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
புரிதல் இருக்கும். நம்ம கலாச்சாரத்துக்கு இந்த கதை செட் ஆகுமாமா?
புரிதல் இருக்கும். செட் ஆகணும்ல, ஆகிறதுனால தானே எடுத்திருக்காங்க. அதனால் ஆகும்னு நம்புகிறேன்.
ஆகும் நம்புறீங்க.
நம்புகிறேன்.
நம்ம ஏற்றுக்கலாமா வரக்கூடிய காலங்களில்?
ஏற்றுக்கலாம், வரக்கூடிய காலத்தில் ஏற்றுக்கலாம்.
வரக்கூடிய காலங்களில் ஏற்றுக்கலாம்.
ஏற்று
அதாவது இன்னைக்கு உள்ள ப உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணாலே வெட்டு குத்து கொலன் பண்ணுறாங்க அப்படின்றப்போ புரிதல் இல்லாமல் தான்.
ம் ஆமாம், அந்த புரிதல் இல்லாமல் தான். புரிதல் இல்லாமல் தான்.
ஆ
இப்போ இந்த படம் பார்த்த அப்புறம் எனக்கு கூட புரிதல் இல்லை தான்.
ஆ
ஆனால் இந்த படம் பார்த்த அப்புறம் எனக்குமே புரிஞ்சிருக்கு, புரிதல் இருக்குது.
புரிதல் இருக்குது.
நம்பலாம், அது மாதிரி ஃபாலோ பண்ணலாம்.
இல்லை நம்ம சினிமாவுக்காக பேசாமல் இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்தால் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு வந்திருக்கா?
ஆமாம், ஏற்றுக்கிற மனப்பக்கம் இல்லாமல் இருக்கனால தான் இது மாதிரி எடுத்துக்காட்டுலாம் இருக்குது. அதை பார்த்து புரிஞ்சிக்க வேண்டியது தானே. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
இது நல்ல விழிப்புணர்வு அப்படின்றீங்களா?
விழிப்புணர்வு தான்.
விழிப்புணர்வு தான்.
ஆமாம், விழிப்புணர்வு தான். பார்க்கலாம், படம் நல்லா இருக்குது. எல்லாருக்கும் ஒரு புரிதல் வரும்னு நம்புகிறேன்.
யார் நல்லா நடிச்சிருக்கா?
ஷாம் நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க கூட அது கூட இருந்தாங்களே அந்த லேடி நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த அம்மாவும் எல்லாருமே எல்லா கதாபாத்திரமும் நல்லா இருக்கு. அந்த வேலைக்காரம்மா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
தீபா.
ஆமாம், தீபா அவங்கள எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த படத்தில் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அவங்க பண்ணுற ஒரு சில சீனில் எனக்கு கொஞ்சம் கண்ணே கலங்கிடுச்சு. நல்லா பண்ணியிருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
ரோகிணி மேடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணிருக்காங்க.
ஆமாம், பார்க்குறேன். அவங்க எப்பவுமே நல்லா நடிப்பாங்க, அவங்களுக்கு சொல்ல தேவையில்ல. ஆனால் எல்லா கேரக்டரும் எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் கூட எனக்கு பிடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
வினித் Vineeth Okay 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 மியூசிக் நல்லா இருக்காம்மா?
ஆமாம். ஆ, மியூசிக் சூப்பராக இருக்குது.
மியூசிக் நல்லா இருக்கா?
நான் வரும்போதே சொல்லிகிட்டே தான் வந்தேன், மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
Thank you ma'am.
தப்பு சொல்லாங்க, ஒன்றுமே தெரியல.